நம்ம எல்லாருக்குள்ளேருந்தும் ஒரு உள்ளேருந்து ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்குங்க. இந்த வேலையை நீ சரியா தான் செய்றியா, இவங்க அப்படி சொன்னாங்களே அதை அப்படி மாற்றி செஞ்சிடலாமா, இந்த மாதிரியான கேள்விகள் வந்துட்டே இருக்கும். வாழ்க்கையில நீங்க ஏர்லியரா இருக்கீங்க, ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க, இல்லை ரொம்ப சின்ன வயசுல இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் வந்து போறது சகஜம்தான் அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்கன்னா, நான் பெரியவன் ஆனதுக்கு அப்புறமா இதெல்லாம் சரியாயிடும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. பெரியவன் ஆனதுக்கு அப்புறமா மட்டும் இல்லை, நீங்க பல வேலைகளை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமாவும் பெரிய ஆளா ஆனதுக்கு அப்புறமாவும் கூட நிறைய பேரோட காதுல இந்த கேள்விகள் கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். அது ஏன் கேட்குது, அது கேட்கறது சரிதானா, அதை மாற்ற முடியுமா அப்படின்றது தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. ஒரு நல்ல ராஜாக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு நல்ல கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. கவுன்சில்னா என்ன அப்படின்னா அவருக்கு அறிவுரை சொல்ற ஒரு கூட்டம். அந்த கூட்டம் எந்த அளவுக்கு எஃபிஷியண்டா இருக்கோ அந்த அளவுக்கு ராஜா எஃபிஷியண்டா இருப்பார் அப்படின்றத சொல்லுவாங்க. ஆனால் அது மட்டுமே உண்மையான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த ராஜா அது எந்த அளவுக்கு பக்குவமா கேட்டுக்கிறார் அப்படின்றதும் முக்கியமான விஷயம். ஸோ ஒரு ராஜாவுக்கே கவுன்சில் கேட்டுதான் முடிவு எடுக்கணும் அப்படின்னா நம்மளால கண்டிப்பா எல்லாத்தையும் நம்மளோட மைண்ட்ல இருந்து முடிவு எடுத்துட முடியாது இல்லைங்களா? ஸோ கவுன்சில் கேட்கறது தப்பா, நம்ம மற்றவங்களுடைய பேச்சை கேட்கறது தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தவறே கிடையாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் நம்ம செயலை செய்யும் போது அந்த குரல்கள் நம்ம காதுல கேட்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் தவறு. ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எந்த வேலையா இருந்தாலும் சரிங்க, அந்த வேலையில இது சரியா இருக்குமா அப்படின்னு நீங்க யோசிச்சு செஞ்சுட்டீங்கன்னா அங்கேயே நீங்க 50% ஃபெயில் ஆயிடுறீங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time உங்களுடைய டார்கெட்டை நீங்க கரெக்டா பார்க்கவே மாட்டீங்க. காரணம் என்னன்னா மனசுக்குள்ள அந்த பயம் வந்துடுச்சு அப்படின்றதுனால. ஸோ நீங்க எப்ப எந்த வேலையை செஞ்சீங்கனாலும் நான் தான், நான் சொல்றது தான், நான் செய்யறது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு செஞ்சீங்கன்னா மட்டும்தான் அந்த விஷயம் சரியா வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். ஃபெயில் ஆகாதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை நீங்க யோசிச்சுக்கிட்டே செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஃபெயில் ஆயிடுவீங்க. சரி, கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குங்க, கான்ஃபிடென்ட்டா செயல்படணுன்றதுலாம் அது எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு 5 பாயிண்ட் கொடுக்குறேங்க. இந்த 5 விஷயங்களை யோசிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு இந்த மாதிரியான கேள்விகள் வரும்போது நீங்க இந்த இடத்துல எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல எந்தெந்த விஷயங்களை ஞாபகப்படுத்தி அந்த இடத்துல இருந்து வெளில வர பாருங்க. நம்பர் 1, எல்லா வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி கவுன்சில் கேட்கறதும் பிளான் பண்றதும் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதை தவற விடாதீங்க. எந்த அளவுக்கு காரியம் பெருசோ அந்த அளவுக்கு கவுன்சில் தேவை. கவுன்சில் அப்படின்னா என்னன்னா அறிவுரைகள் தேவை. ரைட், அறிவுரை கேட்டுக்கிறோம், 4 இடத்துல பார்க்குறோம், 4 பேர்கிட்ட பேசுறோம், ஒரு பிளான் வடிவமைச்சிட்டோம். இப்ப செய்யறதுக்கு போறோம், ஒரு பயம் வரும் மனசுக்குள்ள, இது செஞ்சிட முடியுமா, செய்வோமா முடியாதா அப்படின்ற ஒரு பேதலிப்பு வரும். அப்போதான் நமக்கு ஒரு பெரிய உறுதுணையா இருக்க போறது ஸ்டாய்சிசம். ஸ்டாய்சிசம்ல என்ன சொல்றாங்க, நீ என்ன செஞ்சாலும் அது ஃபெயில் ஆகலாம், நீ என்ன செஞ்சாலும் அது ஜெயிக்கலாம், ஒரு முட்டாளும் ஜெயிக்கலாம், ஒரு அறிவாளியும் ஃபெயில் ஆகலாம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நீங்க இறக்கலாம் அப்படின்றது சாத்தியமாக இருக்கும்பொழுது நீங்க எது செய்யறதுக்கும் பயப்படவே வேண்டாம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த தருணத்துல பயம் வரும்போது எதை வந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த காரியத்துல இறங்கிடுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பிளான் பண்ணி முடிச்சிட்டீங்க. ஸோ பிளான் பண்ணி முடிச்சது எக்ஸிக்யூஷனுக்குன்னு வந்ததுக்கு அப்புறமா, ஒரு வேலையில இறங்கிட்டதுக்கு அப்புறமா சொல்லுவாருங்களா விஜய், இறங்கிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்ட்டு, அதெல்லாம் ஓகே. பட் ஆனால் இது ஆக்சுவலாக ட்ரூத் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான், ரைட்? ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடி நீங்க 1000 யோசிக்கலாம். இறங்கினதுக்கு அப்புறமா ஸ்டாய்சிசம் மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். என்ன நடந்தாலும் சரி, இதை நான் என்ன மாதிரி செய்ய போறேன், நினைச்ச மாதிரி செய்ய போறேன்ட்டு எக்ஸிக்யூட் பண்ணுங்க. இரண்டாவது, இதுல நீங்க மட்டுமே செயல்பட்டுட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஆனா வேற யாராவது நடுவுல வந்து இல்லை இது நீ இப்படிதான் செய்யணும்னு மாத்தி பேச வைக்கிறாங்கன்னு வைப்போமே, உங்க மனசுக்குள்ளேருந்து அந்த குரல்கள் கேட்கல, வெளியிலேருந்து அந்த குரல்கள் கேட்குதுன்னு வச்சுப்போமே, அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல அவங்களுக்கும் இந்த விஷயத்துல பங்கு இருக்குன்னு வச்சுப்போமே, அதாவது நீங்க பண்ண போற காரியத்தினால அவங்களும் அஃபெக்ட் ஆவாங்கன்றத மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. நிறைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்யணும். அதுவும் என்ன கேட்டீங்கன்னா செய்யறதுக்கு முன்னாடி, செயல்ல இறங்கிட்டதுக்கு அப்புறமா இந்த விஷயம்லாம் இருக்கவே கூடாது. செயல்ல வரதுக்கு முன்னாடி அப்படிலாம் கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். அவங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, இது என் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அசர்ட்டிவா இருக்க பழகணும். அசர்ட்டிவ்னா என்ன அப்படின்றது நம்ம நிறைய வீடியோல பார்த்திருப்போம். அசர்ட்டிவ் கம்யூனிகேஷன் ஆன்லைன் கோர்ஸ் கூட இருக்கு நம்ம கிட்ட, அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அசர்ட்டிவ்னஸ்னா என்ன அப்படின்னா, எந்த விஷயத்துலையுமே எமோஷனலே ஆகாம இதுதான் விஷயம் அப்படின்றத சொல்லிட்டு இதுல உங்களுக்கு பங்கு இல்லை அப்படின்றத அவங்களுக்கு புரிய வச்சுட்டு நீங்க உங்க காரியத்துக்கு போய்கிட்டே இருக்கணும், ரைட்? ஸோ இரண்டாவது விஷயம், புரிய வைக்க வேண்டியவங்களுக்கு புரிய வைங்க, அசர்ட்டிவா இருக்க வேண்டிய இடத்துல அசர்ட்டிவா இருங்க. அடுத்ததா நீங்க செய்ய வேண்டியது எக்ஸிக்யூஷன். இந்த இடத்துல தான் வந்து ஆயத்தம் பண்ணிட்டீங்க, எரியறதுக்கு வந்துட்டீங்க, இப்போ எரியணும். அது வில்லா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் சரி, காரியத்துல இறங்கி செய்ய ஆரம்பிக்கணும். செய்யறதுக்கு நடுவுல 1000 கேள்விகள் வரும். செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நிறைய கேள்விகள் வரும். அப்பெல்லாம் உங்க மனசை நீங்க பேசவே விடக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த நேரத்துல உங்க மனசை பேசுச்சுன்னா நீங்க வாழ்க்கையில பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். ஏன்னா ஒரு காரியத்தை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம அனாலிட்டிக்கல் மூடுக்குள்ள போனோம்னா எக்ஸிக்யூஷன் அப்படின்றது ஃபுல்லாவே அஃபெக்ட் ஆயிடும். ஸோ காரியத்தை செய்யும் போது எந்த யோசனைகள் வந்தாலும் சரி, அந்த யோசனைகள் எல்லாம் வந்து இப்போ நான் உங்களுக்கு என்டர்டெயினே பண்ண மாட்டேன் அப்படின்னு தூக்கி போட்டு உங்க வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. முடியும், ஜெயிக்கலாம், தோக்கலாம், எதுவாக இருந்தாலும் அடுத்த ஃபேஸான ரிஃப்ளெக்ஷனை நீங்க செஞ்சே தீரணும். ஏன் அப்படின்னா ஜெயிச்சாலும் ரிஃப்ளெக்ட் பண்ணணும். ஆனா நிறைய பேர் இதை செய்யவே மாட்டாங்க. ஜெயிச்சா கூட எதனால நம்ம ஜெயிச்சோம், இந்த வெற்றியை முன்கூட்டியே எடுத்துட்டு வரதுக்கு எதுவும் உதவி இருக்கலாம், இதுல நமக்கு தடைக்கல்லாக இருந்தது என்ன அப்படின்றத யோசிச்சே ஆகணும். அது ஜெயிச்சிருந்தாலும் சரி தோத்திருந்தாலும் சரி அதை பத்தி யோசிச்சு பார்க்கணும். தோக்கும் போது கூட நம்ம 1000 யோசிப்போம், ஆனா ஜெயிக்கும் போது யோசிக்க மாட்டோம். ஆனா ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி யோசிக்கணுன்ற ஒரு ஃபேஸை வச்சுக்கிட்டு உங்க பிளான்ன்றது இருக்கு இல்லைங்களா, இதனாலதான் அந்த பிளானை எழுதி வைக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. அந்த பிளான்ல யார் யாரெல்லாம் என்னென்ன கவுன்சில் கொடுத்தாங்க, அவங்களுடைய கவுன்சில் எது எதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, இப்போ நெக்ஸ்ட் டைம் நான் யார்கிட்டயாவது போய் உதவி கேட்கணும், இல்லை கேள்வி கேட்கணும், இல்லை எனக்கு அறிவுரை கேட்கணும் அப்படின்னா இந்த ரிஃப்ளெக்ஷனும் இதுக்கு முன்னாடி இருந்த உங்களுடைய பிளானிங்கையும் சேர்த்து நீங்க யார்கிட்ட கேட்கணும், எவ்வளவு கேட்கணும், அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்ற தெளிவுக்கு வந்துடலாம். இது ஒரு வேலைக்கும் இவ்வளோ இவ்வளோ செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த கான்ஃபிடன்ஸ்ன்றது இருக்கு பார்த்தீங்களா, அது ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்ய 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 அது ஒரு வீடு மாதிரி தான். ஒரு ஒரு செங்கலாக கட்டி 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 ஒரு பெரிய வீடாக மாறும். ஒரு பெரிய வீடாக அது மாறினதுக்கு அப்புறமா உங்க மேல உங்களுக்கு ஃபுல் கான்ஃபிடன்ஸ் வந்ததுக்கு அப்புறமா நீங்க இந்த ப்ரொசீஜரையும் ஃபாலோ பண்ண வேணாம், இந்த ஸ்டெப்ஸையும் ஃபாலோ பண்ண வேணாம், எதையுமே யோசிக்க வேணாம். உங்களுடைய மனசுல தோன்றது கரெக்டா இருக்கும். அதை நீங்க எக்ஸிக்யூட் பண்ணும்போது அது சரியாக இருக்கும். ஒரு தோல்வி வர வரைக்கும். அந்த தோல்வி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பியும் இந்த எல்லா விஷயத்தையும் யோசிக்க வைக்கும். அப்பவும் ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். திருப்பியும் டிராயிங் போர்டுக்கு போறோம், அனலைஸ் பண்றோம், திருப்பியும் என்னென்ன நடந்ததுன்றதை ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்குறோம், திருப்பியும் இந்த ஒவ்வொருத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுறோம், திருப்பி எக்ஸிக்யூட் பண்ணுறோம். சொல்றதுக்கெல்லாம் ஈஸியாக தாங்க இருக்கும். செய்யும் போது கேள்வி கேட்பாங்க இல்லையா, தோத்துட்டே எப்பயாவது நான் சொல்றது கேட்கலாமே அப்படின்ட்டு. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் இந்த உலகத்துல உயிரோடு இருக்கிற வரைக்கும், ரைட், இந்த உலகத்துல நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்லேருந்து கால் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான சாத்தியக்கூறாவது இருக்கும். இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு யாரோ சொல்றதை வச்சு ஜெயிச்சிடலாம். அதை ஜெயிக்கிறதுலேருந்து உங்களுக்கு சந்தோஷமும் கிடைக்காது, அந்த வெற்றி வந்து நிலைக்கிறதும் ரொம்ப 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 கஷ்டமான விஷயமாக மாறிடும். இதெல்லாம் ஜெயிச்சுட்டா. ஆனால் நிறைய இடங்கள்ல ஆலோசனை கேட்டுக்கலாம், ஆனால் செயலை செய்யும் போது ஆலோசனையை கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நிறைய பேரால ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி எவ்வளோ வேணா யோசிச்சுக்கோங்க, செய்யும் போது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஸ்டாயிக் பெர்ஸ்பெக்டிவோட அந்த செயலை செஞ்சு முடிக்கணுன்ற ஒரே ஒரு யோசனையோட செஞ்சு முடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, அது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Psychology தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video and have a great time.